சலங்கை ஒளி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமியை தான் காட்டுறாங்க. அப்போ பூமி வந்து பார்த்துட்டு இருக்கும்போது நட்சத்திரா வந்து அவங்க சோபா படத்து முன்னாடி அவங்க ஆசீர்வாதம் வாங்கவும் இதெல்லாம் பார்த்ததுமே வந்து சந்திராவுக்கு ரொம்பவே வந்து நட்சத்திரா மேலே சந்தோஷம் ஏற்பட்டுருது. உடனே வந்து சந்திரா வந்து நட்சத்திராட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா சோபா படத்துக்கு முன்னாடி வந்து நீ ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாப்பா என்ன இருந்தாலும் அவங்களும் என்னுடைய பெரியம்மா தானே, அதனால தான் அவங்கக்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்குறேன் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே பூமி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏதோ நட்சத்திரம் பெருசாக ஒரு பிளானை போட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா அவங்க ககனோட அப்பாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ ஏதோ பெருசாக ஒரு பிளானை போட்டுட்டா போலுக்கு அப்படிங்கும்போது இப்போ அவரும் ஆமாம் இவ என்னமோ பண்ண போறா போலுக்கு, அதுக்காக தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நாடகம் நடிச்சிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் இங்கே பார்த்தோம்னா அபூர்வா தான் காட்டுறாங்க. அபூர்வாவோட சித்தின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு நட்சத்திரம் ஏதோ பெருசாக நாடகம் போடுதா போலுக்கு, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடிச்சிட்டு இருக்கிறா, உன்னையே மிஞ்சிருவா போலுக்கு அப்படிங்கவும், ஆமா சித்தி அவ என்னமோ பிளானை போட்டுட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சந்திரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு நட்சத்திரா இன்னைக்கு உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, உனக்கு என்ன வேணாலும் கேளு அப்படிங்கும்போது, அப்பா எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடுங்க அப்படிங்கவும், எதுக்குமா சத்தியம் வாங்குற அப்படிங்கும்போது, அதுக்கு எதுக்கு வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து சொல்லக்கூடிய நேரத்தில் நான் சொல்றேன்பா அப்படின்னா எனக்கு சத்தியம் மட்டும் நீங்க பண்ணி கொடுங்க அப்படிங்கவும், உடனே நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே பூமி அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ பெருசா என்னமோ பண்ண போறா போலுக்குன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்ப அபூர்வா வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஒருவேளை சொத்தெல்லாம் எழுதி வாங்குறதுக்காக தான் நட்சத்திரம் இந்த மாதிரிக்கு சந்திரா கிட்ட வந்து சத்தியம் வாங்கியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் நினைக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க எல்லாருமே போயிருந்தாங்க. அப்ப அபூர்வா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க நட்சத்திரா கிட்ட, என்ன நட்சத்திரா நீ உங்க அப்பா கிட்ட சத்தியம் கேட்டியே, எதுக்காக அந்த சத்தியத்தை நீ வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அம்மா அந்த சத்தியம் எதுக்கு வாங்கினேன்னு இப்போதைக்கு என்கிட்ட கேட்காதீங்க, அது நான் சொல்லக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்லுவேன் அப்படிங்கவும், என்னது இவன் நம்மக்கிட்ட கூட சொல்லாமல் போறாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அபூர்வா நினைக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பூமியை தான் காட்டுறாங்க. அப்போ நட்சத்திரம் அங்கே வராங்க. என்ன பூமி இன்னைக்கு என்னுடைய நாடகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது உடனே பூமி சொல்கிறாங்க, நீ எல்லாமே வந்து நாடகம் தான் போட்டுட்டு இருக்கிற நடிச்சிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஓஹோ பரவாயில்லையே கண்டுபிடிச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இன்னைக்கு பாத்தியா எங்கள் அப்பா கிட்ட ஒரு சத்தியம் வாங்கியிருக்கிறேன், அது எதுக்கு வாங்கினேன்னு தெரியுமா அப்படிங்கவும், எப்படி இருந்தாலும் சரிதான், அது நல்லதுக்கு வாங்க போறது கிடையாது, ஏதோ ஒன்று செய்ய போற, என்ன சொத்தெல்லாம் எழுதி வாங்க போறியா, அதுக்கு தான் இந்த சத்தியமா அப்படின்னு பூமி கேட்டுட்டு இருக்கவும், ஐயையோ சொத்தெல்லாம் வந்து நான் எழுதி வாங்கலாம் வேண்டாம், அது எங்கள் அப்பா எனக்கே தருவாரு, ஆனால் அதுக்கு மேலே நான் ஒன்று பண்ண போறேன் அப்படிங்கவும் உடனே பூமி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம் என்னுடைய பிறந்த நாளுக்கு ககன் வருவார், ககனை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்ட நான் சொல்லுவேன், அதனால எங்கள் அப்பா கண்டிப்பாக வந்து அதிர்ச்சி அடைவார், அதுக்காக தான் இந்த சத்தியத்தை நான் வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பூமி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சாரதாவை தான் காட்டுறாங்க. இப்போ பூர்ணிமாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பூமி மனசுல என்ன இருக்குன்னே தெரியலையே, அவகிட்ட நம்ம வந்து ஃபோன் பண்ணி கேட்டுடலாமா, ககனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ வந்து ஆசைப்படுறியான்னு சொல்லி கேட்டுடலாமா அப்படின்ட்டு இருக்கும்போது, என்னம்மா இதெல்லாம் தள்ளி போட்டுட்டு இருக்கக்கூடாது, உடனே ஃபோனை பண்ணி கேட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பூர்ணிமா வந்து ஃபோன் பண்ணுறாங்க.
அப்போ வந்து பூமி வந்து சொல்லு அப்படிங்கும்போது, இங்கே பாரு பூமி, உங்ககிட்ட அம்மா பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே பூமியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு சொல்லுங்கம்மா அப்படிங்கும்போது அப்போ சாரதா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு பூமி, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. என்னம்மா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே தவிர கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பூமி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ சாரதா கேட்குறதுக்கு தயங்கி போய் நின்றுட்டு இருக்கவும் அப்போ பூர்ணிமா வந்து ஃபோனை வாங்கியிருந்தாங்க. நீங்கள் கேட்க மாட்டீங்க, நானே வந்து கேட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா வந்து பூமி கிட்ட கேட்குறாங்க. அங்கே பாரு பூமி, இன்னி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு சொல்லி அம்மா ஆசைப்படுறாங்க, உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறவும் இப்படி சொன்னதுமே பூமி வந்து அளவுக்கு மீறி அவங்க சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து பூர்ணிமா சொல்கிறாங்க, ஆமாம் ககன் அண்ணனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளை அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு அம்மா நினைக்கிறாங்க, நீ இதில் நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது இப்படி சொன்னதுமே பூமிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்ன பூமி, நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து சாரதா ஃபோனை வாங்கியிருந்தாங்க. எங்கள் பாரு பூமி, பூர்ணிமா அப்படி கேட்டதுமே நீ தப்பாக நினைக்கலையே, இதை நான் எப்படி கேட்கறதுக்குன்னு தயங்கி போய் இருந்துட்டு இருந்தேன். ஆனால் பூர்ணிமா வந்து பட்டுன்னு உடச்சிட்டா, இதனால உனக்கு வந்து எங்கள் மேலே எதுவும் வருத்தம் இல்லாமா அப்படிங்கவும் உடனே பூமி வந்து ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லாமா அப்படிங்கிறாங்க. என்ன பூமி, உனக்கு ககனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ பூமிக்கு வந்து என்ன பதில் சொல்றதுக்குன்னே தெரியல. ஆனால் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சாரதா சொல்கிறாங்க, சரிம்மா ஒன்றும் அவசரம் இல்லை, நீ கொஞ்சம் டைம் எடுத்து நீ எனக்கு பதில் சொல்லு, ஆனால் சொல்கிற பதில் நல்ல பதிலாக இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பூமியை சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சந்திராவை தான் காட்டுறாங்க. சந்திரா வந்து நட்சத்திராவை கூப்பிடவும் அப்போ எல்லாருமே அங்கே வராங்க. அப்போ நட்சத்திரா வந்ததுமே சொல்லுங்கப்பா அப்படிங்கிறாங்க. இந்த அம்மா உனக்காக வந்து உன்னுடைய பிறந்தநாள் பரிசா நான் வந்து வைர நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் இந்த அப்படின்னு சொல்லவும் அதை பார்த்ததுமே வந்து சந்திரா வந்து இப்படி கொடுக்கறத பார்த்துட்டு அபூர்வாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நட்சத்திராவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னொரு கையில பார்த்தோம்னா இன்னொரு நெக்லஸ் பாக்ஸ் இருக்குது, அது யாருக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அபூர்வா கேட்டுட்டு இருக்கும்போது அது என்னுடைய பொண்ணுக்கு தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க, அதான் நட்சத்திராவுக்கு நீங்க வைர நெக்லஸ் கொடுத்துட்டீங்களா அப்படிங்கவும், என்ன அபூர்வா நீ கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, எனக்கு என்ன ஒரு பொண்ணு தான் இருக்கிறாளா என்ன, எனக்கும் சோபாவுக்கும் பிறந்த இன்னொரு பொண்ணு இருக்கிறாளா, அவளுக்காக தான் இந்த வைர நெக்லஸ் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பூமி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அதே நேரத்துல ககனோட அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்து அபூர்வா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. பாரு அவருக்கு பொண்ணு யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க சித்தியும் அபூர்வா கிட்ட சொல்லவும் அப்போ அபூர்வா வந்து சொல்றாங்க, அந்த பொண்ணு எங்க இருக்கானே உங்களுக்கு தெரியாது, ஆனா எதுக்காக இப்படி வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கவும், எங்க பாரு எங்க இருக்கான்னு தெரியாது, ஆனா கண்டிப்பா கூடிய சீக்கிரத்திலே நான் வந்து என் பொண்ணை கண்டுபிடிச்சிருவேன், இன்னும் நட்சத்திராவுக்கு நான் என்னெல்லாம் வாங்குறேனோ அதே மாதிரிக்கு வந்து என் பொண்ணுக்கும் நான் அதை வாங்கி வைப்பேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பூமி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பா ஆனாலும் வந்து என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க ககனோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவர் வந்து சொல்றாரு, அண்ணா அதனால என்னன்னா அதான் பூமி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறாள், அவ கூட உனக்கு பொண்ணு மாதிரி தானே, அதனால அவளுக்கு இந்த நெக்லஸை கொடுத்தா என்ன அப்படிங்கவும் இது கெட்டதுமே சந்திரா சொல்றாங்க, ஆமா நீ சொல்றது கூட கரெக்டு தான் அப்படிங்கவும் இது கெட்டதுமே அபூர்வா வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே பார்த்தோம்னா பூமியை கூப்பிடவும் அப்போ பூமி வராங்க. இந்தாம்மா இந்த நெக்லஸ் உனக்கு அப்படிங்கவும், இல்லை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கிற, இந்த நெக்லஸ் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன அபூர்வா பார்த்துட்டு இருக்கிற, அந்த நெக்லஸை வாங்கி அவ கழுத்துல போட்டு விடு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அபூர்வா எரிச்சல் அடைகிறாங்க. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம சிரிச்ச மாதிரிக்கே வராங்க. அதுக்கு என்னங்க போட்டுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே இந்த வைர நெக்லஸை வாங்கி அவங்க பூமி கழுத்துல போட்டு விடுறாங்க. மனசுக்குள்ளுக்கு திட்டிக்கிட்டே வந்து பூமி கழுத்தில் அந்த வைர நெக்லஸை அவங்க போட்டு விடுறாங்க. அப்போ போட்டதுக்கு அப்புறமா அப்போ பூமி வந்து பார்த்ததுமே அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சந்திரா, பூமி இது உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு பூமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ அபூர்வா வந்து ஆமாங்க ரொம்ப நல்லா இருக்கு பூமி கழுத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நட்சத்திராவும் பார்த்துட்டு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்பா ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணுறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சல் அடையவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பூமி கிட்ட ககனோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பூமி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சிரிப்பு எப்போவுமே உன் முகத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்க்கும்போது வந்து அபூர்வா வந்து அவங்க நட்சத்திராட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. பாத்திய நட்சத்திரா இப்படிலாம் உங்க அப்பா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா நீ தான் வந்து உங்க அப்பா கிட்ட ஒரு சத்தியம் வாங்கியிருக்கிறேல்ல, அது எதுக்காக, சொத்தெல்லாம் எழுதி வாங்குறதுக்காக தானே அந்த சத்தியத்தை வாங்கியிருக்கிற அப்படிங்கவோ, உடனே அம்மா நான் தான் சொல்ற நேரத்துல சொல்றேன்றவங்களா, நீ எதுக்காக திரும்ப திரும்ப இப்படி கேட்டுட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லவும், ஏன் இப்படி சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு அபூர்வா வரவும், அப்போ அபூர்வாவோட சித்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ நட்சத்திரம் மேல சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன சித்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா ஒருவேளை வந்து அவ யாரையாவது லவ் பண்றாளோ அதனாலதான் வந்து இப்படி சத்தியம் வாங்கியிருக்காளோ அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே அபூர்வா வந்து பாக்குறாங்க. என்ன சித்தி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா எனக்கு என்னமோ வந்து நட்சத்திரம்ல சந்தேகமா இருக்குது, அவ வந்து சொத்துக்காக அந்த சத்தியத்தை வாங்கியிருந்தான்னா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லியிருப்பா, ஆனா உங்ககிட்டயே சொல்ல முடியலன்னா அப்போ லவ் பண்ற விஷயமா தானே இருக்கும், அதுக்காக தான் அந்த சத்தியத்தை வாங்கியிருப்பா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ அபூர்வா வந்து நட்சத்திரா கிட்ட இதை கேட்கறதுக்காக வரும்போது அப்போ அபூர்வாவோட சித்தி வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு இப்போதைக்கு நீ இதை கேட்க வேண்டாம், நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா நட்சத்திரா வந்து ககன் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்கிறாங்க. ககன் வந்துட்டாக்கி இந்த பிறந்த நாள் பார்ட்டிலே வந்து அப்பா கிட்ட வந்து உண்மையை சொல்லிட வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா பூமி என்ன பண்ண போறாங்க, ககனை வரவிடாம தடுக்கிறதுக்காக என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்க.